வணக்கம். தேவார பாடல் பெற்ற பல நூற்றாண்டுகள் தொன்மையான திருக்கோவில்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று சிதம்பரத்திலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் Mahendrapalli என்னும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு வடிவாம்பிகை அம்மன் சமேத திருமேனியழகர் திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இது. காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இத்தலம் ஆறாவது தலமாக போற்றப்படுகிறது. கோவிலுக்கு எதிரே மகேந்திர தீர்த்தம் என்று அழைக்கப்படும் திருக்குளம் காணப்படுகிறது. கோவிலின் முகவாயிலில் சூரிய பகவானும் சந்திர பகவானும் காட்சியளிக்கின்றனர். மூன்று நிலை கோபுரத்துடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில். நாங்கள் இத்தலத்திற்கு தரிசனம் காண காலை ஒன்பது மணி அளவில் சென்றிருந்த பொழுது கோவிலின் நடை மூடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் இத்திருக்கோவில் அமைந்துள்ள வீதியிலேயே அர்ச்சகர் வீடும் இருப்பதை அறிந்து அவரை தொடர்பு கொண்டு அதன் பின்னர் திருக்கோவிலின் நடை திறக்கப்பட்டு இறைவன் தரிசனம் காணும் பாக்கியம் பெற்றோம். கோபுர தரிசனம் கண்டு திருக்கோவிலுக்குள் சென்றால் கருவறையின் முன்னமைந்துள்ள மண்டபத்தில் ஈசனை பார்த்தபடி அருள்பாலிக்கும் நந்தியம்பெருமான் தரிசனம் நாம் காணலாம். மேலும் நந்தியம்பெருமானுக்கு அருகிலேயே மண்டபத்தின் வலதுபுறத்தில் ஸ்ரீ வடிவாம்பிகை அம்மன் சன்னதியும் அமைந்துள்ளது. அம்மனை வணங்கி தொடர்ந்து சென்றால் கருவறையில் திருமேனி அழகராக காட்சியளிக்கும் ஈசன் தரிசனம் நாம் காணலாம். அம்மனையும் ஈசனையும் வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் குரு தட்சிணாமூர்த்தி, கணபதி, காசி விஸ்வநாதர், முருகப்பெருமான் மற்றும் மனைவியுடன் அருள்பாலிக்கும் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் காணப்படுகிறது.
இத்தலத்தில் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானை அருணகிரிநாதர் திருப்புகழில் பாடி கிராமத்தில் அமைந்துள்ள இத்தலத்தில் ஒரு கால பூஜை மட்டுமே தற்பொழுது நடைபெறுகிறது. அன்றைய காலத்தில் சிறப்பாக திகழ்ந்த இத்தலத்திற்கு சுமார் ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக அறியப்படும் திருஞான சம்பந்தர் தல யாத்திரை வந்து இத்தலத்தில் உறையும் ஈசனின் புகழை தேவாரப்பதிகமாக பாடியுள்ளார். பிரகாரத்தில் பைரவர், சனீஸ்வரர், சூரியன் மற்றும் சந்திரனும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். பல பக்தர்கள் வருகை புரியும் தற்பொழுது பிரபலமாக இருக்கும் சிறப்புமிக்க திருத்தலங்களை தரிசிக்கும் பொழுது மனம் சந்தோஷமடையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இத்தகைய கிராமங்களில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் தொன்மையான பல அடியவர்களும் ஞானிகளும் பெரியோர்களும் வழிபட்ட திருத்தலங்களை ஏகாந்தமாக தரிசனம் செய்யும் பொழுது மனதில் அமைதியும் நிம்மதியும் ஓர் ஆத்ம திருப்தியும் ஏற்படும் என்பது அனுபவ உண்மை. மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம்.